மேடம் லிசன், ஆன்ல தான் இருக்கு. கேட்கட்டா? நான் இப்போ ஒரு கணக்கு கேட்குறேன், சரியா? கரெக்டாக யார் ஆன்சர் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். ரெண்டு பேர்த்துல தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைனாலும் பரவாயில்ல, ஓகேவா? அப்பா பையன் ரெண்டு பேர் இருக்காங்க. அப்பா வந்து பையன்கிட்ட சொல்கிறாங்க, நான் உனக்கு சில கேள்வி கேட்பேன், நீ கரெக்டாக பதில் சொன்னால் உனக்கு வந்து ஒவ்வொரு சரியான விடைக்கும் அஞ்சு ரூபா, சரியா? அதே நீ தப்பாக சொல்லிட்டீன்னா அப்பாவுக்கு வந்து பையன் எட்டு ரூபா காசு தரணும். மொத்தம் இருபத்தாறு கேள்வி கேட்டிருக்காங்க. மொத்தம் எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க?
இருபத்தி ஆறு.
இருபத்தாறு கேள்வி கேட்டிருக்காங்க அப்பா மகன்கிட்ட. ஆனா கடைசியில கேள்வி கேட்டு முடிச்சோடனே ரெண்டு பேர்கிட்டயுமே எந்த காசுமே இல்லை, ஜீரோ பேலன்ஸ் தான் இருந்துச்சு. அப்ப எத்தனை கேள்வி சரியாவும் எத்தனை கேள்வி தப்பா சொன்னா அந்த ஜீரோ பேலன்ஸ்ல வந்து நின்றுருக்கோம்? யோசிச்சு சொல்லுங்க. யோசிமா,
இது கொஞ்சம் டாஸ்க்கு.
யோசிங்க.
இது பாப்பா
இந்தா ஸ்கெட்ச் என்ன கேட்ச் பிடி. ஆ, போர்டில் கூட போட்டு பார்த்துக்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை.
இருபத்தி ஆறு முப்பது, இல்லை இருபத்தி ஆறு. கேட்ட கொஸ்டின் ஃபுல்லாக பையன் தப்பாகவே சொல்லியிருக்கான்.
அப்படி பார்த்தா அப்பா கையில காசு இருக்கும். ஒரு கொஸ்டினுக்கு எட்டு ரூபா காசு. தப்பா சொன்னா எட்டு ரூபா தரணும், சரியா சொன்னா அஞ்சு ரூபா அப்பா தருவாரு.
அஞ்சு.
யோசிங்க யோசிங்க.
அவர் கேட்ட கொஸ்டின் இருபத்தி ஆறு.
ஆமா, மொத்த கேள்வி இருபத்தாறு. சரியா பதில் சொன்னா அப்பா அஞ்சு ரூபா தருவாரு, தப்பா பதில் சொன்னா பையன் எட்டு ரூபா தரணும்.
பையன் எட்டு ரூபா தரணும்.
ஆனா ரெண்டு பேர் கையிலயும் இப்ப காசு இல்லை. அது எப்படி தெரியலையா? சொல்லிட்டா கொடு.
மொத்தம் இருபத்தாறு கேள்வி. அதில் பையன் வந்து பதினாறு கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கான். ஒவ்வொரு சரியான விடைக்கும் அஞ்சு ரூபா. இப்போ பதினாறு இன்ட்டு அஞ்சு எண்பது ரூபா. அதில் பத்து கேள்விக்கு தப்பாக பதில் சொல்லியிருக்கான். ஒவ்வொரு தப்பான பதிலுக்கும் அப்பாவுக்கு அவன் எட்டு ரூபா கொடுக்கணும். இப்போ பத்து இன்ட்டு எட்டுன்னு வரப்ப எண்பது ரூபா. ஸோ சரியான விடைக்கு அவன் வாங்கினது வந்து எண்பது ரூபா. தப்பான பதிலுக்கு அவன் கொடுத்தது அப்பாவுக்கு எண்பது ரூபா. இப்போ எண்பதில் எண்பது போச்சுன்னா சைஃபர். ஸோ இதே பதிலை நீங்களும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.